வணக்கம். Kalkionline.com வழங்கும் கதை நேரம். கதையின் தலைப்பு அவளோடு மட்டும் பேசாதே. எழுதியவர் திருவாரூர் பாபு. ஓவியம் ராமு. வாசித்துக் கொண்டிருப்பவர் Sudha Krishnamurthy. இந்த கதை கல்கி 13 ஆகஸ்ட் 1995 இதழில் வெளியானது. கல்கி களஞ்சியத்திலிருந்து உங்களுக்காக இதோ. அவளோடு மட்டும் பேசாதே. இங்க உட்காருங்க, உங்களுக்கு குளிர்காத்து ஒத்துக்காது. பேருந்து தஞ்சாவூரிலிருந்து புறப்படும் போதே சொன்னாள். அவன் கேட்கவில்லை. இறுகிய முகத்துடன் ஜன்னல் வழியே வெளியே வெறிக்கத் தொடங்கியவன் இவள் பக்கம் திரும்பவே இல்லை. இது கூட ஒரு விதமான தண்டனைதான். அவனை வருத்தி கொண்டு அவளை கஷ்டப்படுத்தும் தண்டனை. காரணம் சாவித்ரிக்கு புரிந்தது. ஆனால் திருமணமான இந்த ஒரு வருடத்தில் ரகுராமனிடம் சாவித்ரி இப்படிப்பட்ட கோபத்தை பார்த்ததே இல்லை. பிடிக்கவில்லை என்றால் முகம் சுழிப்பானே தவிர கோபப்பட மாட்டான். இதுவரை 2 முறை முகம் சுழித்திருக்கிறான். தவறு உணர்ந்து சாவித்திரியின் முகம் மாறுவது புரிந்து இரவே முகம் சுழித்தமைக்கு மன்னிப்பும் கேட்டிருக்கிறான். முகத்தை கைகளில் ஏந்தி சாரிமா என்றிருக்கிறான். ஆனால் இப்போது செய்த தவறுக்கு, அவள் மேல் பொங்கிய கோபத்துக்கு மன்னிப்பு கேட்பானா? மாட்டான் என்றே தோன்றியது. சாவித்ரிக்கு கல்யாணத்தில் கலந்து கொள்ள அவ்வளவாக விருப்பமில்லை. அவள் வரவேண்டிய அவசியமும் இல்லை. தூரத்து உறவு வந்தது ஜாலிக்காக, மகிழ்ச்சிக்காக. விரையும் பேருந்தில் நெருக்கமாக கணவனோடு அமர்ந்து அவன் கைகளை பற்றி கொண்டு தோளில் முகம் சாய்த்து கிசுகிசுப்பாய் பேசுவதற்காக, அவன் நடிக்கும் ஜோக்குகளுக்கு சிரிப்பதற்காக. சென்ற மாதம் அதிகாலையில் சிதம்பரம் சென்ற போது தூக்கம் தாங்க மாட்டாமல் தோளில் சரிந்து சரிந்து விழுந்தவனை இழுத்து மடியில் படுக்க வைத்துக் கொண்டாள். ரகுராமன் மனைவியின் மடியில் சுருண்டு படுத்துக் கொண்டான். பேருந்தில் இருந்த மொத்த தலைகளும் அவர்களையே வெறிக்க சாவித்ரிக்கு அழகான அன்பான கணவன் குழந்தை போல் சுருண்டு மடியில் படுத்து தூங்குவது உள்ளுக்குள் புலகாங்கித்தத்தை ஏற்படுத்தியது. பெருமையாக இருந்தது. மனசு முழுவதும் மகிழ்ச்சியில் தத்தளித்தது. இந்த சின்ன ஆனால் மாபெரும் மகிழ்ச்சிக்காகத்தான் கல்யாணத்துக்கு தஞ்சாவூருக்கு வந்தாள். மகிழ்ச்சிக்கு பதில் வேதனை, சோகம். இப்படி இறுக்கமாக முகம் வைத்த புருஷனை அவள் இதுவரை பார்த்ததே இல்லை. பார்த்ததெல்லாம் சிரித்த முகமானவன். சாவி சாவி என்று நிமிடத்திற்கு 100 தடவை அன்பொழுக அழைக்கின்றவன். அம்சமாக வாய்த்துவிட்ட கணவனை நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டு அம்மாவிடமும் தங்கையிடமும் புருஷனின் பெருமையை, குடித்தனம் நடத்தும் அழகை சொல்லி சொல்லி மாய்ந்து தோழி உமாவுக்கு விளக்கமாய் கடிதம் எழுதி, என் கண்ணை பட்டுவிட்டதோ, என் திருஷ்டியே என் சந்தோஷத்திற்கு இடையூறாகிவிட்டதோ? அவ்வளவுதானா? இனி என்னோடு பேசவே மாட்டாரா? இருவருக்கும் இடையில் இடைவெளி விழுந்து விடுமோ? சாவித்திரிக்கு அழுகை பொங்கியது. வீட்டை விட்டு கிளம்பும் போதே அறைக்குள் வைத்து சொன்னான். ஏற்கனவே முதலிரவில் கலங்கிய கண்களோடு சொன்ன அதே வார்த்தைகள். எவா? அதான் அவ சரோஜினி. ஆ, புரியுது, சொல்லுங்க. நேருக்கு நேர் பார்த்தாலும் பேசிடாத. சரிங்க, பேசல. உனக்கும் அவ சொந்தந்தான், இருந்து வேணாம். அந்த குடும்பத்தோட உறவோ சகவாசமோ நமக்கு வேண்டவே வேண்டாம். சரிங்க என்றவள் முகம் இறுகி அமர்ந்திருந்த கணவனை வியப்பாய் பார்த்தாள். முதலிரவில் அவன் சொன்ன முதன் முதலில் அவன் பேசிய வார்த்தைகள் நினைவில் ஓடின. சரோஜினிய தெரியுமா உனக்கு? உங்க அத்தை பொண்ணு தானே, தெரியுமே. எப்படி தெரியும்? எங்களுக்கும் சொந்தந்தானுங்க. மௌனமாக இருந்தான். என்னவோ சொல்ல வந்தீங்க, ஆனா நிறுத்திட்டீங்களே. உங்ககிட்ட சொல்லலாமா? அதுவும் ஃபர்ஸ்ட் நைட்ல இது தேவையான்னு யோசிக்கிறேன். உங்க இஷ்டம். சரி, சொல்லிடுறேன். நானே உங்ககிட்ட சொன்னதா இருக்கட்டும். பிறகு யாராச்சும் சொல்லி என் மேல வருத்தம் வரக்கூடாதுல்ல. சரோஜினியும் நானும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினோம். எனக்கு அவதான்னு சின்ன வயசுலேயே அம்மா எனக்குள்ள ஒரு ஆசையை விதைச்சிட்டு, எனக்கும் அவ மேல ஒரு கிரேஸ் உண்டு, அவளுக்கும் என் மேல விருப்பம் உண்டு. லெட்டர்லாம் எழுதியிருக்கோம், ஃபோட்டோ கூட கொடுத்துருக்கா. ஆனா பணக்கார மாப்பிள்ள வந்த உடனே மனசு மாறிட்டா. நான் மாமா கிட்ட அப்படி ஒரு எண்ணத்தோட பழகவே இல்லைன்னுட்டா. என் அம்மாவுக்கு கோபம் வந்துட்டு அவ வேணவே வேணான்னுட்டாங்க. இப்ப எங்க ரெண்டு குடும்பத்துக்கும் ராசி இல்லை. படபடவென புரிந்தான் அவன். நீயும் அவங்களோட பேச வேண்டாம். என்னடா புருஷன் முத முதலா பேசுறதே நல்லா இல்லை, ஒருத்தர்கிட்ட பேச வேண்டான்னு சொல்றானேன்னு நினைக்காத. எனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தை அவளை வெறுக்கிறது மூலமா தீர்த்துக்கிறேன். அவ ஏமாத்துற குடும்பம். அவ அன்னைக்கு அது மாதிரி சொன்ன உடனேயே எனக்கு பொம்பளைங்க மேலேயே வெறுப்பு வந்துட்டு கல்யாணமே வேணான்னு தான் இருந்தேன். அம்மாவோட கட்டாயம். சொல்லி முடித்தவனை பார்த்தபோது அவன் கண்கள் கலங்கி இருந்ததை கவனித்தான். அவன் சொன்னபடியே தான் இருந்தான். ஆனால் இன்று பேச வேண்டிய கட்டாயம், சொல்லியே ஆக வேண்டிய சூழ்நிலை. இதை சொல்லாவிட்டால் எப்படி? ரகுராமன் கண்களில் படாமல் பேசிவிடலாம் என்று நினைத்துதான் சாப்பிடப் போகும் வழியில் வைத்து பேசினாள். இரண்டே இரண்டு வார்த்தைதான். ஆனாலும் சாப்பிட்டு திரும்பி ரகுராமன் அந்த வினாடியில அவளை கடக்க வேண்டும்.
எரித்து விடுவது போல் அவளை பார்த்த போதே திடுக்கென்று இருந்தது. ஐயோ என்று மனசு பதறிற்று. மண்டபத்தை விட்டு கிளம்பும்போது கோபமாக இருக்கிறான் என்று தெளிவாக புரிந்துவிட்டது. பஸ்ஸில் இருந்து இறங்கி ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு திரும்பும் போதும் ரகுராமன் அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வீட்டுக்குள் நுழைந்ததும் படாரென அரைக்கதவை அரைந்து சாத்தினான். சாரிங்க. சாவித்ரி வற்றி போன தொண்டையில் வார்த்தை வராமல் விழுங்கினாள். என்ன பேசினேன்னு? சாவித்ரி குழைந்த குரலில் கணவனை சமாதானப்படுத்தும் நோக்கில் பேசினாள். என்ன எழவு பேசினியோ? கத்தினான். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் அவங்க கிட்ட பேசினது தப்புதான். ஆனா என்ன பேசினேன்னு கேளுங்க. அப்புறம் என்ன வேணும்னாலும் செய்யுங்க. என்ன பேசின? கடுப்பாய் கேட்டான். ரொம்ப தேங்க்ஸ்னு சொன்னேன். ரகுராமன் அவளை உற்று பார்த்தான். எதுக்கு? குழப்பமாய் கேட்டான். அவங்க மட்டும் அன்னைக்கு உங்களை தான் கட்டிப்பேன்னு சொல்லி அதுலேயே பிடிவாதமா இருந்து உங்களை கட்டிக்கிட்டு இருந்தா நீங்க எனக்கு கிடைச்சிருப்பீங்களா? எனக்கு இப்படி ஒரு அற்புதமான புருஷன், சந்தோஷமான வாழ்க்கை அமைய காரணமா இருந்தவங்களுக்கு நன்றி சொல்றது தானுங்க முறை. அதுக்காக தான் பேசினேன். குரல் தழைய பேசிய சாவித்திரியை ரகுராமன் பக்கத்தில் இழுத்து அணைத்து கொண்டான். நன்றி, வணக்கம்.
www.kalkionline.com.